வணக்கம். இன்னைக்கு இட்லி தோசை சப்பாத்திக்கு ஏற்ற காலிஃப்ளவர் குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் நல்லா சுடு தண்ணியில் சால்ட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், 3 பல் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் பற்ற வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். சின்னதாக ஒரே ஒரு பட்டை, 2 லவங்கம் போட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா வதங்கந்தும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமை எடுத்து போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இட்லி தோசை சப்பாத்தி சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. 3 பல் முந்திரி போட்டிருக்கேன் எடுத்து வச்சதை. வெங்காயம் முந்திரி நல்லா வதங்கந்தோம் எடுத்து வச்சுருக்க தக்காளியையும் போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடுறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பேன் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே பேனில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை எடுத்து ஊற்றிடலாம். நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுடுறேன். நான் ஆல்ரெடி காலிஃப்ளவரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் மசாலாவுக்கு தேவையான சால்ட்டு போட்டு மசாலா ஏற்கனவே நம்ம வதக்கி இருக்கோம். லைட்டாக வதங்கணும். எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கரம் மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். நமக்கு எந்த அளவு தேவையோ தண்ணி அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ கடைசியாக புதினா தழை போட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான காலிஃப்ளவர் குருமா ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து.